ஓம் நமச்சிவாயம். சிவதாஸன் ஜகன்நாதன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். இப்போ நம்ம ஒரு புதிய பகுதியினை தொடக்கலாம் என்ற எண்ணத்தில் சுப்பிரமணிய புஜங்கம் என்ற ஒரு உன்னதமான ஒரு காவியத்தை பற்றி தினம் ஒரு ஸ்லோகமாகவோ அல்லது ஒரு குறிப்பிட்ட இடைவெளிக்கிடையில் ஒரு ஸ்லோகமாகவோ ஸ்லோகங்களையும் அதன் பொருளையும் அதிலே உள்ள ஆன்மீக கருத்துக்களையும் விளக்கலாம், எனக்கு தெரிந்தவரையில் விளக்கலாம் என்று எண்ணி இந்த புதிய பதிவினை நான் தொடங்குகிறேன். இந்த புதிய பதிவை தொடங்கும் வேலை தொடங்குகின்ற வேளையில் இன்னொரு மகிழ்ச்சியான செய்தியையும் உங்களுக்கெல்லாம் நான் தெரிவித்துக் கொள்ள விழைகிறேன். இதுவரை நம்முடைய பதிவுகள் அனைத்தும் வாட்ஸ்அப்பில் தான் வந்து கொண்டிருந்தன. இப்போ நான் புதிதாக ஒரு முகநூல் பதிவை, அதாவது முகநூல் பதிவு இல்லை, யூடியூப் ஒரு அந்த யூடியூப் பதிவை ஒன்று, ஒரு சேனல் ஒன்று நான் புது புதிதாக தொடங்கி இருக்கிறேன். என்னுடைய பெயரில் Jagan Medispiri. Medispiri என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும், என்னுடைய பிளாக். அதன் அதை கொண்டே ஜெகன் ஜேஏஜிஏஎன் மெடிஸ்பிரி என்ற ஒரு யூடியூப் சேனல் தொடங்கி இருக்கிறேன். இனி வரும் பதிவுகளை அந்த யூடியூப்பில் நான் பதிவேற்றி நீங்கள் அனைவரும் அதை கேட்டு மகிழ்வார் மகிழ வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இப்போ இன்றைக்கு சுப்பிரமணிய புஜங்கத்தை பற்றி நாம் பேசுவதற்கு முன்பாக, அந்த முப்பத்தி மூன்று ஸ்லோகங்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பாக அதற்கு ஒரு முன்னுரை தேவைப்படுகிறது. சுப்பிரமணிய புஜங்கம் என்பது என்ன, எப்படி உருவானது, யாரால் உருவானது என்ற சில விஷயங்களை உங்களுடன் இன்றைய முதல் பதிவில் நான் அவைகளைத்தான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். உண்மையில் இன்னை இன்றைக்கு நாம் எந்த ஸ்லோகத்தையும் பார்க்க போவதில்லை. சுப்பிரமணிய புஜங்கம் பற்றிய ஒரு முன்னுரையாக இந்த பதிவினை நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். இப்போ இறைவனை புகழ்ந்து வணங்கும் நூல்கள் பல காலமாக காலம் காலமாக பல பேரறிஞர்களாலும் மாமுனிவர்களாலும் படைக்கப்பட்டுள்ளன. இது நாம் அனைவரும் அறிவோம். அந்த மாமுனிவர்களுள் நம்ம ஆதிசங்கர பெருமான் எண்ணற்ற நூல்களை படைத்துள்ளார். அதுவும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். இது இல்லாமல் நம்முடைய வேதங்கள், நம்முடைய புராணங்கள், நம்முடைய இதிகாசங்கள், நம்முடைய சாஸ்திரங்கள், தமிழில் நம்முடைய திருமுறைகள், இன்னும் பல பக்தி பாடல்கள் போன்ற எண்ணற்ற பாடல்கள், எண்ணற்ற காவியங்களாக இறைவனை போற்றி புகழ்ந்து அவர் பெருமைப்படும் நூல்களாக இருக்கின்ற உள்ளன. இதில் இந்த ஆதிசங்கர பெருமான் அருளிய பல நூல்களில், அனைத்தும் சமஸ்கிருதத்திலே அவர் எழுதிய அனை பல நூல்களில் சுப்பிரமணிய புஜங்கம் என்னும் ஒரு அருட்காவியம் தலையான நூல்களில் சிறந்த ஒன்றாக கருதப்படுகிறது. அவர் நிறைய எழுதியிருக்கார், ஆதிசங்கரர் எழுதியிருக்காரு. அதில் சுப்பிரமணிய புஜங்கம் என்பது ஒரு தலையான நூலாக கருதப்படுகிறது. முக்கியமான காரணம் என்னவென்று கேட்டால், சுப்பிரமணிய புஜங்கம் பாடினால் அனைத்து நோய்களும் தீர்ந்துவிடும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்மிடையே இருக்கிறது. அது உண்மையாகவும் நடக்கிறது. அதை சுப்பிரமணிய புஜங்கம் என்பது ஆதிசங்கரர் நிறைய பாடிப்ப சௌந்தர லகரி பாடியிருக்காரு, நிறைய அஷ்டங்கள் பாடியிருக்காரு, நிறையா பல சமஸ்கிருத நூல்களை அவர் பாடியிருந்தாலும் இந்த சுப்பிரமணிய புஜங்கம் மட்டும் அவருடைய அனுபவம். நம்ம இதுவரை நாம் பார்த்த வரையில் சிவபுராணமாகட்டும் அல்லது நம்முடைய மாணிக்கவாசகருடைய அனைத்து பதிவுகளும் பதிவுகளுமே அவைகள் அனுபவம். திருவாசகம் என்பது அவருடைய அனுபவம். அது மட்டும் அல்லாது அதை படிப்பவர்களின் அனுபவம். அதே போன்று சுப்பிரமணிய புஜங்கம் என்பது ஆதிசங்கர பெருமானுடைய வாழ்விலே நடந்த சில நிகழ்வுகளை கொண்டு அந்த அனுபவத்தின் மூலமாக அவர் புனைந்த ஒரு காவியம், ஒரு பக்தி காவியம். அதனால் அது அதன் காரணமாகவே சுப்பிரமணிய புஜங்கம் மற்ற நூல்களில் இருந்து தனிப்பட்டு உயர்ந்ததாக நிற்கிறது. புஜங்கம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, புஜங்கம் என்றால் தோலால் நகர்ந்து செல்லும் பாம்பு என்று பொருள். புஜங்கத்துக்கு புஜங்க பூஷணா, புஜங்கம்னா பாம்பு. அந்த பாம்பு, பாம்புக்கு கால் கிடையாது, அது நகர்ந்து ஊர்ந்து ஊர்ந்து வளைந்து நெளிந்து தோளால் நடந்து செல்லும், அது இல்லையா? அதனால இப்போ புஜங்க பூஷணர் அப்படின்னா பரமேஸ்வரனுக்கு பேர். புஜங்க பூஷணர்னா பாம்பை அணிந்தவர்னு அர்த்தம். இந்த புஜங்கம் அப்படி என்பது வடமொழியில் உள்ள ஒரு வகை யாப்பிலக்கணத்தை குறிக்கும். நம்ம இருக்க தமிழில் நிறையா இருக்கு இல்லையா, வெண்பா, கலிக்கட்டளை, கலித்துறை, இன்னும் நிறைய நம்ம பா இலக்கணம் தமிழ் இலக்கியத்தில் இலக்கணத்தில் நிறையா யாப்பிலக்கணத்தில் இருக்குது. அதே மாதிரி வடமொழியிலே சான்ஸ்கிரிட் யாப்பிலக்கணத்திலே புஜங்கம் என்பது ஒரு வகையான பாட்டு. இந்த புஜங்க கவியில் அமைந்து கிடக்கும் சொற்கோவை அது எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, அந்த அமைப்பு பாம்பு ஒன்று வளைந்து வளைந்து செல்றது போல இருக்கும். அதனால இந்த கவிக்கு புஜங்கம் அப்படின்னு பெயர் உண்டாயிற்று. அது இல்லாமல் இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம கடற்கரையில் போய் பார்த்தோம் கொஞ்ச நேரம் நின்னோம்னாக்கா இந்த கடலில் தோன்றி அலைகள் தோன்றிய அலைகள் கடலிலே கொஞ்சம் தூரத்தில் தோன்றும். அந்த அலைகள் மெல்ல மெல்ல வந்து கரையிலே வந்து மறைந்து விடும் இல்லையா? அந்த அலைகள் வருவதும் எழும்பி மீண்டும் தாழ்ந்து மீண்டும் எழுந்தி மீண்டும் தாழ்ந்து வருவது ஒரு பாம்பு நெளிந்து நெளிந்து வருவது போல இருக்கும். பாம்பு வந்து இப்படி சைடில் லேட்டரலாக இருக்கும். இந்த பா இது அலைகள் மேலும் கீழுமாக நெளிஞ்சு நெளிஞ்சு வரும். அதனால் இந்த அலைகளுடைய அந்த அலை அலைகள் அடிக்கின்ற அந்த தோற்றமும் ஒரு பாம்பு போல தான் இருக்கும். இது ஏன் இது சொன்னதுங்கிறத நான் பின்னாடி சொல்ல போகிறேன். இது அந்த அதை வச்சு தான் ஆதிசங்கரர் புஜங்கம் அப்படின்னு என்ற அந்த அவருடைய நூலுக்கு பெயர் வைத்ததாக சொல்கிறார்கள். இந்த அவர் ஆதிசங்கரர் வந்து இதுக்கு முன்னாடி ஆதிசங்கரர் வந்து பய ஒரு சிறந்த சிவபக்தர். அவருக்கு வந்து கல்வி, தவம், யோகம் எல்லாத்திலும் ரொம்ப மேன்மை அடைந்து உயர்ந்த நிலையில இருந்தார். அவர் வந்து கைலாசத்திலே சென்று இறைவன் சிவபெருமானுடைய கண்டு அவருடன் பேசினார் கூட சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட உயர்ந்த நிலையிலே இருந்துக்கும் போது ஒரு அபிநவகுப்தர்னு ஒரு புலவர் இவருக்கு மேலே ஒரு ஏவல் அபிச்சாரம்னு சொல்லுவாங்க. அந்த ஏவல் செஞ்சு இந்த அபி ஆதி பக்த பகவத் பாத்தார்களுக்கு வந்து நோய்கள் உண்டாச்சு. அதை வந்து காச நோயின்னு சொல்லுவாங்க, குஷ்ட நோயின்னு சொல்கிறாங்க, சூளை நோய், வயிற்றிலே வலி இருக்கிற சூளை நோயின்னு சொல்லுவாங்க. இப்படி பல நோய்களை அவர்களுக்கு உண்டாக்கப்பட்டாங்க. இந்த நோயால் ஆதிசங்கரர் தாங்க முடியாமல் கஷ்டப்பட்டார். அப்படி தவித்தவர் இறைவனையே சிவபெருமானையே எண்ணி தூங்கும்போது ஒரு நாளிரவு சிவபெருமான் இவருடைய கனவில் தோன்றி, நீ ஜெயந்திபுரம் என்னும் ஜெயந்திபுரம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு, அதுதான் வந்து திருச்செந்தூர். அந்த திருத்தலத்தில் வந்து சிவபெரு சூரபன்மனை வென்று அருளி அருளி வெற்றியின் மகிழ்ச்சி வடிவமாக விளங்கும் என்னுடைய குமாரன் செந்தில் குமாரன் அங்கே இருக்கிறாரு, நீ அவரை கண்டு வழிபட்டால் இந்த கொடிய வியாதி உன்னை விட்டு நீங்கும் அப்படின்னு சொல்லி திருநீர் கொடுத்தார். ஆச்சாரியார் அதனை வாங்கி அணிந்து அதுலேயே அவருக்கு நிம்மதி ஆயிடுச்சு. அந்த திரு சிவபெருமானை பார்த்து இருக்க பிறகு வியாதி போகாமல் இருக்குமா? ஆனாலும் தன்னுடைய பரிபூர்ணமாக குண உணர குணமடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நீ போ திருச்செந்தூருக்கு போய் அவனை என்னுடைய பை திருச்ச முருகப்பெருமானை வழிபடுன்னு சொன்னார். இது இது அது அந்த சொன்னதினால்தான் நமக்கு இந்த அருண்பெருங்காவியமாக சுப்பிரமணிய புஜங்கம் கிடைச்சிருக்கு. அப்ப மறுநாள் வந்து உடனே ஆதிசங்கரர் தன்னுடைய யோக சக்தியினால திருச்செந்தூர் வழங்க வந்துட்டார். திருச்செந்தூர் ஜ விஜயந்திபுரத்தை வந்து அதிகாலையில் வந்து பா கோயிலுக்குள்ள போனா அங்கே ஆதிசேஷன் இருக்கு இல்லையா, ஆதிசேஷன் அனை பாம்புகளுக்கெல்லாம் தலைவர். அந்த நாகம் திருச்செந்தூர்ல சிவபெருமான செந்தில்நாதனுடைய திருவடிகளில் நின்று வழிபட்டுக்கிட்டு இருக்கு ஆதிசேஷன். அதை பார்த்த உடனே அந்த பாம்பு இப்படியெல்லாம் நெளிஞ்சி வளைஞ்சி போய் வழிபடுகிறது பார்த்தார். அப்புறம் கடற்கரைக்கு வந்தா செந்தில் கரையில் கடற்கரையில அலைகள் கரைக்கு வந்து வந்து எழும்பி தாழ்ந்து எழும்பி அமிழ்ந்தும் அப்புறம் அந்த அந்த மறைவதையும் அந்த நிகழ்ச்சியும் அந்த அந்த காட்சியையும் பார்த்தார். அது ரெண்டுமே பார்த்தோன்னே அவருக்கு அது பாம்பு நெளிந்து போவதும், இந்த அலைகள் போ அது வந்து தரங்கான்னு சொல்லுவாங்க. யா இந்த தரங்கங்கிற மாதிரி பின்னர் பின்னுடைய ஸ்லோகத்தில் வர நான் அப்புறம் சொல்கிறேன். இந்த அலைகள் இந்த தரங்கம் வந்து வா வாடுவதையும் பார்க்கும்போது இதுக்கு புஜங்கம் அப்படின்னு அதுக்கு ஒரு தோன்றுச்சு. அதனால் அவர் பாடக்கூடிய அந்த பாடலுக்கு புஜங்கம் அப்படின்னு வச்சு சுப்பிரமணிய புஜங்கம் அப்படின்னு சமஸ்கிருதத்தில் முப்பத்தி மூன்று பா ஸ்லோகங்களை கொண்ட திரு பாமாலை படைத்து திரு செந்திலடி அடிவன் திருவடிக்கு சூட்டினார். முருகப்பெருமானுடைய திருவடிகளே சூட்டினார். இதுதான் திருச்செந்தூர் ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கம் தோன்றிய வரலாறாகும். இதில் வந்து முப்பத்தி மூன்று பாடல்கள் ஒவ்வொன்றும் நாலு வரி கொண்டதாக அமைந்திருக்கும். அதில் முதல் பாடல் மகா கணபதியின் அருளை பாடி துதிப்பதாகவும், முப்பத்தி மூன்றாவது பாடல் பலஸ்ருதி வடிவிலும் அமைந்திருக்கும். அதில் வந்து ஆக முப்பத்தி ஓரு பாடல்கள் முருகப்பெருமானை போற்றி அவருடைய பெருமைகளை பாடுவதாக இருக்கும். மனிதர்கள் நோய் தீர்க்கும் பாடல்களும் ஸ்லோகங்களும் நிறைய இருக்கு. சுப்பிரமணிய புஜங்கம், ஸ்ரீ வைத்தியநாத அஷ்டகம் போன்ற சமஸ்கிருத ஸ்துதிகளும், தமிழில் கந்த சஷ்டி கவசம். கந்த சஷ்டி கவசம் படித்தா எல்லா வியாதியும் போயிடும், தமிழ் இருக்கு. இது வந்து இவைகளெல்லாம் கண்கூடாக பக்தர்களின் தீராத நோய்களையும் உடன் முழுதுமாக தீர்க்க வல்லவை. நீ கந்த சஷ்டி படித்தாலோ, வைத்தியநாத அஷ்டகம் படித்தாலோ, சுப்பிரமணிய புஜங்கம் படித்தாலோ எந்த நோயும் உடனே தீர்ந்துவிடும். இந்த உன்னதமான துதியின் பாடல்களை வந்து எனக்கு நான் வந்து ரொம்ப நாளாக இது சுப்பிரமணியத்தை படிச்சிட்ருக்கேன். எனக்கு தெரிந்த வரையில், நான் நூல்களை படித்த வரையும் அதனுடைய விளக்கங்களை கேட்ட வரையும் எனக்கு அறிந்த வரையில் இதை விளக்கி இதை உங்களுடன் பகிர்ந்து பகிர்ந்து மகிழ்ந்து கடலெனப் பரந்த முருகப்பெருமானின் பெருகளில் பெருமைகளில் ஒரு சிறு துளியை நானும் உங்களோடு இணைந்து பருகும் என்று விழைகிறேன். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பேச்சாளராகட்டும், ஒரு ஆன்மீகத்து பேச்சாளரோ ஆன்மீக பதிவு பண்ணுறவங்களுக்கோ, ஈவன் எனி திங், இப்போ மெடிசனில் கூட வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு மெடிசனில் ஒரு ஆர்டிக்கிள் போடுறேன்னு வச்சுக்கோங்க. அப்படி போட்டேன்னா நான் போ மற்றவங்களுக்கு தெரியாததுக்கு போடுறேன்னு சொல்கிறத விட முதல்ல நான் நிறைய கற்றுக்கிறேன். ஒரு ஆர்டிக்கிளை போடணும் போடுறதுக்கு முன்னே நான் உட்காந்த உடனே போட முடியாது. ஒரு கிராஸாக சொல்லலாமே தவிர டீட்டெயிலாக பண்ணணும்னா I should improve my knowledge. அதே மாதிரி சுப்பிரமணிய புஜங்கம் பற்றி நான் பேசணும்னு சொன்னால் நான் சுப்பிரமணிய புஜங்கத்தையும் அதோடு ரிலேட்டட் அதுக்கு சம்மந்தப்பட்ட நூல்களையும் வரலாறுகளையும் எல்லாத்தையும் நான் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்கவங்களாம் தேடி யாராருக்கெல்லாம் தெரியுமோ அவங்கெல்லாம் கேட்டு அறிந்து அவைகளெல்லாம் தொகுத்து உங்களோடு அதை பகிர்ந்து கொள்வதில் உங்களுக்கு எவ்வளவு பயன் கிடைக்கிறதோ அதே பயன் எனக்கும் கிடைக்கிறது. அதனால் இது வந்து எக்ஸ்சேஞ்ச் தான், இது ஒன்லி எக்ஸ்சேஞ்ச். நீங்கள் கேட்குறீங்க, நான் சொல்கிறேன். ஆனால் நானும் வந்து இங்கேருந்து எனக்கு அறிந்ததை, நான் அறிந்து கொண்டதை, நான் கற்றுக்கொண்டதை உங்களுக்கு நான் செய் அதை செய்கிறேன். அதனால் இதை வந்து இதை இந்த பதிவை வந்து நான் தொடர்ந்து முப்பத்தி மூணு ஸ்லோகமும் வந்து ஒரே ஸ்விட்சாக சொல்கிறதுல எனக்கு பிரியம் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, அதை ஒரே இது வந்து ஒவ்வொரு ஸ்லோகமும் அழகான ஸ்லோகம், ரொம்ப கஷ்டமான ஸ்லோகம், ரொம்ப உன்னதமான ஸ்லோகம். அதனால் வாரத்தில் ரெண்டு நாளைக்கு மட்டும் சுப்பிரமணிய புஜங்கத்தை நான் விளக்க கடமைப்பட்டிருக்கிறேன், விளக்க விருப்பம் கொண்டிருக்கிறேன்னு சொல்லி வச்சுங்களா. அதனால் இந்த இப்போ இப்போ தற்பொழுதிலிருந்து இந்த வரும் வியாழத்தை வியாழன் வியாழக்கிழமையிலிருந்து நம்ம ஆரம்பிக்க போகிறோம். அதனால் செவ்வாய் வியாழன் ரெண்டு நாள் இப்போ நம்ம டென்டேட்டிவாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதனால் வாரத்தில் ரெண்டு நாள் இந்த ஸ்லோகங்கள் வந்து கொண்டிருக்கும். அப்புறம் இந்த அந் இந்த பாடல்களை வந்து நான் வந்து விளக்கம் பாடலை ஸ்லோகத்தை சொல்லுவேன், விளக்கம் சொல்லுவேன், விளக்கத்தை நான் எழுதியும் இருக்கேன், அல்லது நான் சொல்லவும் போகிறேன். இந்த பதிவுகள் அனைத்திற்கும் இதுக்கு வந்து ஒரு உருவம், அதுக்கு வந்து ஒரு சுவை இருக்கணும் இல்லையா? மொனாட்டன், இந்த மொனாட்டனின்னு சொல்லுவாங்க. ஒரு மாதிரி என்ன பேசிக்கிட்டே போகிறாங்கன்னு இல்லாமல் அதுக்கு அந்த மொனாட்டனி இல்லாமல் அதுக்கு ஒரு சுவை கொடுப்பதற்காக நம்முடைய திருமுறை தென்றல் டாக்டர் சுகுணா வரதராஜன் அவர்கள் அவங்க வந்து நம்ம வந்து இதில் பங்களிப்பதற்கு ஒப்புக்கொண்டு ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் ராகமாலிகாவில் அழகாக இசையமைத்து அவர்கள் அந்த அந்த இசை வந்து அவர்கள் உள்ளம் உருகுமாறும் மனம் பக்தியில் மயங்குமாறும் பாடியிருக்காங்க. அது ஒவ்வொரு ஷார்ட்டாக தான் இருக்கும், ஆனால் அதில் உள்ளம் உருகும், மனம் பக்தியில் மயங்கும். அதனால் அவங்க அம்மா அம்மையாருக்கு அவர்களுக்கு நம்முடைய நம்ம அவங்களும் பாடியிருக்காங்க. அதனால அது அது நம்ம அவங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதனால் இந்த முதல் பா இதோடு இத்தோடு இந்த என்னுடைய முன்னுரையை நிறைவு செய்கிறேன். இந்த முதல் பதிவில் முதல் பாடல் பற்றிய விளக்கம் விரைவில் வரும். அது முதல் நம்ம அடுத்த நாள் முதல் நான் தொடங்குகிறேன். அதை வந்து நான் இப்போ ஆரம்பத்தில் யூடியூப்லேயும் வரும், நம்முடைய வாட்ஸ்அப்லேயும் வரும். ஆனால் படிப்படியாக வாட்ஸ்அப் பதிவுகளை நான் குறைத்து கொண்டு அனைத்தையும் யூடியூப்பில் நான் போடுவேன். அதுக்கு முன்ன வந்து என்னுடைய பதிவுகளை, என்னோட யூடியூப்பினுடைய லிங்க்கு நான் இதில் கொடுக்குறேன், என்னுடைய அந்த யூடியூபுடைய நேமும் கொடுக்குறேன். நீங்கள் தயவுசெய்து யூடியூப்பை ஓப்பன் பண்ணி அதில் பாருங்கள். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு உங்களுக்கு கிடைக்கும். இந்த என்னுடைய பதிவுகள் வரணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் ஒன்றும் இல்லை, சப்ஸ்கிரைப்னு ஒன்று இருக்கும், அதில் சும்மா அதில் அதை டச் பண்ணிங்கன்னா போதும். அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் எல்லோரும் இதில் மெம்பர் ஆகிட்டு, நம்ம எல்லாரும் வாட்ஸ்அப்பில் மெம்பராக இருக்கிற மாதிரி யூடியூப்லேயும் மெம்பர் ஆகிட்டு இந்த நம்முடைய இந்த யூடியூப் சேனல் விரிவடைய வேண்டும். இதனால் பக்தி பெருக வேண்டும். சிவபெருமானுடைய அருளும் பரமாம்பிகையின் அருளும் மகாகணபதி அருளும் முருகனுடைய அருளும் மற்ற அனைத்து தெய்வங்களின் அருளும் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அடுத்து நம் சுப்பிரமணிய புஜங்கத்தின் முதல் பாலோ பாடலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சிவதாசன் ஜெகநாதன். ஓம் நமச்சிவாய. ஓம் சரவணபவாய நமக.